சீஃப் கெஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்.
ஓகே, நம்ம 5 சீஃப் கெஸ்ட் வந்துட்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. நம்ம nakkalites சேனலை பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம்.
ஸோ இப்போ நம்மளோட 5 சீஃப் கெஸ்ட் வந்து அதை லான்ச் பண்ணி தர நம்மளோட nakkalites team வந்து அதை ரிசீவ் பண்ணிக்குவாங்க. எஸ், ஜாக்கோபின் மெர்ச்சன்டைஸ். ஸோ எறும்புகள் நெட்வொர்க்கோட ஒரு பார்ட்டு தான் nakkalites and urban nakkalites. So இப்போ எறும்புகள் நெட்வொர்க்கோட இன்னொரு விஷயம் தான் வந்துட்டு இந்த ஜாக்கோபின் மெர்ச்சன்டைஸ். ஸோ இதில் இப்போ வந்துட்டு நாங்கள் டிஷர்ட்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஆர்டிஸ்ட், உங்களுக்கு பிடிச்ச டைலாக்ஸ், நிறையா விஷயங்கள் இதில் பேசியிருக்காங்க இல்லையா? ஸோ அதெல்லாமே இந்த டிஷர்ட்ஸில் பிரிண்ட் ஆகிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதில் வந்துட்டு www.jacobin.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு நீங்கள் போய் இந்த டிஷர்ட்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஈவெண்ட் வந்தவங்களுக்கு ஸ்பெஷல் வவுச்சர்ஸ் இருக்குது, கிஃப்ட் வவுச்சர்ஸ் இருக்குது.
அது எப்படின்னா, அந்த கூப்பன்ஸ் நீங்க இப்ப வச்சுட்டு இந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல அவைலபிள் ஆனோடனே அதை வச்சு நீங்க டிஸ்கவுண்ட்ல கூட வாங்கிக்கலாம்.
Thank you. இப்போ அந்த டிஷர்ட்டோட ப்ரமோஸை பார்த்துடலாம்.
Back to school, back to ஸ்கூல்ல இந்த கோடு போட்டா அப்படிங்கிற டைலாக் யாராவது ஃபேன்ஸ் இருக்கீங்களா? இருக்கீங்களா? அப்ப இந்த நியூக்ளியர் ஃபிஷனுக்கு சூப்பர். ஸோ இந்த மாதிரியான அழகான டிஷர்ட்ஸ் தான் அந்த வெப்சைட்ல இருக்கும். ஸோ திருப்பியும் சொல்றேன், www.jacobin.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு நீங்க போனீங்கன்னா இந்த சூப்பரான டிஷர்ட்ஸை வந்து நீங்க வாங்கலாம்.
அண்ட் இன்னைக்கு கொடுக்குற இருக்கிற கூப்பன்ஸ் வச்சுட்டு அந்த டிஷர்ட்ஸ் அந்த வெப்சைட்ல அவைலபிள் ஆனோடனே அதை வச்சு நீங்க டிஸ்கவுண்ட்ல கூட வாங்கிக்கலாம்.
முக்கியமா இங்க பாருங்க, தனி மரம் யாராவது இருக்கீங்களா?
தனி மரம் boys and girls.
Yes, thank you, thank you so much, thank you. So இப்போ வந்துட்டு நம்ம சீஃப் கெஸ்ட்டுக்கு நம்மளோட டிஷர்ட்ஸை நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம்.
Thank you, thank you so much.
Thank you, thank you so much, thank you so much. So அடுத்ததா நம்ம செல்லா மாணிக்கம் அப்பா அண்ட் நம்மளுக்கு பிடிச்ச அம்ச்சி. Thank you, thank you செல்லாண்ணா, நக்கலைட்ஸோட senior நீங்க. சரி சரி, ஓகே. ஸோ இப்போ நீங்கள் நம்ம மக்களுக்கு, நம்ம ஆடியன்ஸ்க்கு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஹலோ, இங்கே வந்திருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம். முக்கியமாக நண்பர் விக்னேஷ், விஜய், சுதாகர் அண்ட் கோபிக்கு. இல்லாமல் நாங்கள் இல்லை, அதான் ஒற்றை வார்த்தை. எங்களுடைய வளர்ச்சிக்கு அனைத்துக்குமே நீங்கள் மட்டும்தான் காரணம், நீங்கள் தான் காரணம். ஸோ உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்றைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. ஸோ பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாணிக்கம் அப்பா.
நிஜமாவா?
ஆமா,
கேமராமேன்றதால ஒரு டைம் 9 டைம் போகு. திடீர்னு மேடை ஏறி பேச அப்படின்னீங்கன்னா என்னய்யா இப்படியெல்லாம் சோதனை கொடுக்கக்கூடாது.
சிங்கிள் டேக்ல முடிச்சு விட்டுருவீங்க.
இங்கே வந்திருக்க கோவையை சேர்ந்த அனைத்து கொங்கு நாட்டு தமிழ் மக்களுக்கும் எங்கள் உள்ளம் கலந்த நக்கலை டீம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எங்களோட இதை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இங்கே வந்து சீஃப் கெஸ்ட் விக்னேஸ்வரன் மற்றும் அனைவர் எல்லாரோட பேர் எனக்கு தெரியல, கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
அம்மச்சி
அம்மாச்சி.
வணக்கம். வந்திருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். நீங்கள் அமைச்சு பார்க்கணும்னு ரொம்ப ஆவலோடு இருந்திருப்பீங்க. எனக்கு வந்து பொங்கல் வாழ்த்துக்கள்.
சூப்பர் சூப்பர் கியூட்டா சொல்லியிருக்கீங்க. ஸோ அடுத்து கவி.
எல்லாருக்கும் வணக்கம்ண்ணா. ரொம்ப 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 நன்றி. இவ்வளோ பேர் வருவீங்க எதிர்பார்க்கல, ரொம்ப நன்றி. மறுபடியும் சொல்கிறதான், நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. மறுபடியும் சொல்கிறோம்னா மறுபடியும் போர் அடிக்கும் உங்களுக்கு, சொல்லிட்டே இருந்தோம்னா. அவ்வளோதான். வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சீஃப் கெஸ்ட் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம மனோஜ் அண்ணா.
வணக்கம். எங்களை பார்க்கறதுக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
என்னங்கண்ணா என்னங்கண்ணா?
என்ன தலைவா வெக்கப்படுறீங்க? ஆக்சுவலா இவர் வந்து பார்த்துட்டீங்கன்னா வீடியோஸ்ல எல்லாம் வந்து அப்படியே ஒரு ஆட்டம் பாம் மாதிரி வெடிச்சு தள்ளுவாரு. ஆனா நிஜத்துல பார்த்துட்டீங்கன்னா தலைவர் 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 இப்ப கூட அவர் பேசிட்டு தான் இருக்காரு, உங்களுக்கு அது காதை கேட்கல, அந்த அளவுக்கு அவர் சத்தமா தான் பேசுவாரு. சரி, இப்ப மனோஜ் கவியெல்லாம் வச்சுட்டு நம்ம அவங்கள எந்த விதமான பர்ஃபார்மன்ஸும் பண்ண வைக்கலனா நீங்க வந்த குழந்தை மாதிரி பேசுறீங்களே. அதான் தலைவா, இப்போ ஒரு சொடக்கு போட்டோன்னே அப்படியே கெமிஸ்ட்ரி வாத்தியாரை பிரிச்சு எடுக்கணும். அப்படியே சொடக்கு போட்டோன்னே அம்முச்சி மனோஜ் அப்படியே இன்னசென்ட்டா பொழஞ்சு நெளியணும். ஆரம்பிச்சிடலாமா? சொடக்கு போட்டுடு, ரெண்டு கையும் கை
ஃபர்ஸ்ட் நான் பேக் டு ஸ்கூல் கெமிஸ்ட்ரின்னு பேக் டு ஸ்கூல் அம்முச்சின்னு சொல்லிடுறேங்கண்ணா. Back to school
Students, take your chemistry book. என் கிளாஸ்ல தூங்குறது ஒண்ணுதான்.
அம்முச்சி.
ஒரு நிமிஷம் இருங்க. நான் பேசிட்டு இருக்கேன்ல.
போடு போடு போடு.
ஸ்கிரிப்ட்லயே இல்லாததே இதெல்லாம் நான் அப்புறம் பாத்துக்கிறேன். ஓகே ஓகே.
ஒரு பஞ்ச் பேசிடுமா? என் கிளாஸ்ல தூங்குறது ஒண்ணுதான், மரத்தடியில படுத்திருக்க சிறுத்தவாழ சுரன்றது ஒண்ணுதான். எவனுக்காவது தூக்கம் வந்தா மரியாதை வெளிய வா.
என்ன ஏங்க ஏங்க கூட்டம் சேர்த்துறது எவ்வளவு கஷ்டம், நீங்க மரியாதையா வெளியே போங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் பேசுங்க.
சரி இப்ப அப்படியே அம்முச்சி
இப்ப அம்முச்சி.
இது அம்சே,
ஆத்தா
இது என்னய்யா ஒரே கூட்டமா வந்திருக்காங்க. எனக்கு எப்படி பேசணும்னு நான் மறந்துட்டேன் ஆக்சுவலி. ஏனுங்க சஷ்டி, ஏதாவது விசேஷமா?
ஆமாங்க.
சொல்லவே இல்லை கிட்ட.
ஆமாங்க, பொங்கல் விழாங்க.
பொங்கல் இல்லாமா?
ஆமாங்க, பொங்கல் போடுவாங்களோ இல்லையா தெரியல.
பொங்கல்லாம் போடுவாங்களா? அஞ்சு பொங்கல்லாம் போடுறாங்களாமா? நம்மளுக்கு ஏதாவது பொங்கல் இருக்குங்களா? அம்முச்சி கையை பிடிச்சிட்டாங்க, என் கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
சூப்பரு தலைவா. இப்போ வந்து நல்லா டைம் எடுத்து பொறுமையா பேசுனீங்க இல்லையா, அதெல்லாம் போங்காட்டம்.
சூப்பர் சூப்பர் மனோஜனா.
உடனே உடனே பேசணும். இப்போ நில்லுங்க வாங்க.
இப்போ வந்துட்டு உடனே உடனே நான் சொல்ல போறேன். உடனே உடனே அப்ளை மாதிரி நான் மிரட்டாம ஒழுங்கா பேசிடுங்க.
ஒரு மாதிரியா
ஓகே அம்முச்சி,
ஏனுங்கன்னு ஏன் என்னது அது?
பேக் டு ஸ்கூல்.
Right, super. இப்போ அதே மாதிரி கவியும் இப்போ நம்மளுக்காக பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாரு.
ஓகே, இப்போ கவி அண்ணா வந்து நில்லுங்க.
ரைட்டு, நல்லா பெரிய சம்பவமாக போகுதுன்னு நினைக்கிறேன். Okay right.
கவி, அந்த அம்முஜி ஸ்டைல்ல நீ எல்லாம் நம்ம டீம் ஆச்சே, மிரட்டி விடு. எங்க வார் சசியா உட்காந்துட்டு இருக்கிறான்.
அண்ணா ஒரு சொடக்கு போதுண்ணா, ஒரு சொடக்கு.
இல்லைங்கண்ணா, உங்களுக்குமே அந்த ரெண்டெண்ணா இருக்குங்கண்ணா.
அந்த டைலாக்கு
ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா அம்முச்சி கவியண்ணா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நியூலி மேரிட் கப்பல்ல கவியன் ரொம்ப இன்னசென்டா இருப்பாங்க. இப்ப ரெண்டு மாத்தி பண்ணி காமிக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் என்னங்கண்ணா, அம்முச்சி பண்ணிடலாமாங்கண்ணா?
பண்ணிடலாம்.
சரி,
பண்றதா?
ஆமாங்கண்ணா.
வேலைக்கிழமை வேட்டியில் ஓடி இருப்போது முதல் போய் கால் கழுவிட்டு கிரவுண்டுக்கு வாங்க.
போடு போடு போடு. அப்புறம் அந்த பாஸ்வேர்டு மாத்துவியே நியூலி மேரிட்ல.
ஐயோ பாஸ்வேர்டு மறந்து வச்சுனா அதே எவ்வளோ ரீடேக் எடுத்துட்டு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
சும்மா ஏதாச்சும். நிவி, டிவி ஆஃப் பட்டன் உடஞ்சிருச்சு, ஓடாது. ரேடியோ ஆன் பட்டன் உடஞ்சிருச்சு, அதனால நிற்காது. வேணா சவுண்டு வேணா கம்மி பண்ணிக்கலாம் நிவி.
Thank you.
போதில்ல.
இப்போ அப்படியே அந்த நியூலி மேரிட் கப்பல்ல வர மாதிரி புஷ்அப்ஸ் போட்டு காட்டுவார் 500.
ஐயோ
அந்த 500 புஷ்அப் அதை வந்து நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம்.
ஏங்க
லைக்
சரி, thank you.
Okay okay நன்றி.
So இப்போ வந்து நம்ம லான்ச் பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சு. அதுக்காக நம்ம ஒரு சீஃப் கெஸ்ட்டை மேடைக்கு அழைக்கணும். அவர் யார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, சொல்றதுக்கு முன்னாடி அவரை பற்றி நம்ம
கண்டிப்பாக.
யூடியூபின் பெரியப்பாவே, யூடியூபையே மெமரி கார்டாய் பயன்படுத்திய வல்லுநரே, வாயிலிருந்து.
கருத்துக்கள் தெளிக்கும் நல்லவரே,
Graph drops down, the graph drops down.
வார்த்தை கலவை செய்யும் வல்லவரே,
You are unfit for our gene pool DNA and will never attain enlightenment in the Swarga Vasalra. Selective. I am selective da.
Censor board பற்றி கவலை இல்லை உனக்கு, ஆனால் உன் வீடியோவை ஹெட்போன்ஸ் இல்லாமல் பார்க்க தைரியம் இல்லை எனக்கு.
My name is Professor Rangabashiya Charukesi.
ப்ரொஃபசர்களை கண்டாலே காண்டாகும் இவ்வுலகில் ப்ரொஃபசர் ரங்கபாஷ்யத்தின் மாணவ சிகாமணிகளாக ஆசைப்பட வைத்தவரே, அப்படி என்ன காந்தம் உள்ளது உங்களின் கற்பித்தலில்? உமக்கு தெரியுமா, மீம்களில் வைகை புயலுக்கு போட்டியாக இருக்கும் ஒரே முகம் உமது முகம்தான். 10 வருடங்களுக்கு மேலாக வீடியோ செய்து யூடியூபின் எல்லா அப்டேட்டுகளையும் கண்டு வந்த நீ எங்களது அடுத்த அப்டேட்டை காண வந்ததற்காக பெருமிதம் கொள்கிறது. நக்கலை.
எப்படி மியூசிக்கு லைட்டிங் எல்லாம்?
ஆமாம், நன்றி நன்றி, வணக்கம். நிறைய பேருக்கு நான் யாருன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் போட்டு வீடியோ காட்டிகிட்டு இருக்காங்கன்னு. முதல்ல தமிழ்நாட்டில் யூடியூப் சேனல் ஆரம்பித்த பெரியப்பா கிழவன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு இன்னும் வயசாகலை, 32 வயசுனா வயசே கிடையாது. டெம்பிள் மங்கீஸ்ன்னு போய் பாருங்கள். பசங்க மட்டும் பாருங்கள், பொண்ணுங்க பாட்டிங்க வயசானவங்க ஃபேமிலி யாரும் பார்க்க வேணாம். ஹெட்ஃபோன்ஸ் போட்டுக்கோங்க, ஸ்பீக்கரில் போட்டால் வீட்டில் அடி வாங்குவீங்க. அதனால் டெம்பிள் மங்கீஸ் பாருங்கள், அதனால் நல்லாயிருக்கும். மண் வார்த்தைகள், அழகான விஷயங்கள் எல்லாம் பேசி ரோஸ்லாம் கொடுத்து ஹை
Thank you Anna, thank you so much.
So உங்களுக்காக ஒரு மீம்.
குடும்பத்தோடலாம் பார்க்க வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எதுக்குன்ற பசங்க மட்டும் பார்த்துக்கலாம். அதுக்காக மற்றவங்க நிறைய பேர் சேனல்ஸ் இருக்காங்க. பாய்ஸுக்குன்னு யாராவது ஒருத்தனாவது இருக்கலாம். ஸோ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஸோ இவங்க அந்த முரட்டு சிங்கெல்லாம் பார்க்கலாம்.
Super super.
பொண்ணுங்க எங்கள் சேனலில் நடிக்க வரலாம். ஆனால் அவங்க தைரியமாக அந்த கெட்ட வார்த்தை பேசணும். நீங்கள் டெய்லி வீட்டில் பேசுங்க, வீட்டில் வெளியே காட்டிக்க மாட்டீங்க. அந்த தைரியம் தான் கண்டிப்பாக எல்லாரும். ஆமாம் ஆமாம், நான் பதில் சொல்லிட்டேன்க்கா.
Thank you அண்ணா. அக்கா ஆக்கிட்டீங்க, சரிங்கண்ணா, பரவாயில்ல.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா, இப்போ கோயம்புத்தூருக்கு வந்திருக்கீங்க, நம்ம மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ இல்லை, இந்த இவ்வளோ பேரை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே நக்கலைட்ஸ் சேனலை வந்து உங்களோட சேனலாக பார்க்குறீங்கன்னா எனக்கு தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா சென்னையில் இவ்வளோ பெரிய க்ரௌட் வருமான்னு தெரியல எல்லாருக்கும். இது நம்ம ஊர் பசங்க பண்ணுற ஒரு சேனல்றான் இல்லைன்னா இவ்வளோ கும்பல் வராது, இவ்வளோ மக்கள் வரமாட்டாங்க. எனக்கு அதுதான் தெரிஞ்சுது. அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் ரொம்ப சின்னதாக அவங்க இந்த சும்மா நாச்சிக்கு நான் ஆரம்பிச்சதுலேருந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் கொஞ்சம் பயங்கரமான கெட்ட வார்த்தைலாம் வரும், அப்புறம் அதை வந்து கட் பண்ணிட்டாங்க, அது என்னன்னு தெரியல. அதனால் ரொம்ப சின்னதாக ஆரம்பித்து இவ்வளோ தூரம் யூடியூப் வளரும்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இன்னும் ஒரு 4 மடங்கு கும்பலாக வெளியே ஸ்டேஜ் போட்டு பேசுகிற அளவுக்கு ஆடியோ ஃபங்க்ஷனில் ரகுமான் வர அளவுக்கு நம்ம பண்ணுறது அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்குங்க.
ரகுமான் நானே சூப்பர்ண்ணா.
அண்ணா நீங்க பண்ணுவீங்கண்ணா, கண்டிப்பா ஒரு நாள் நான் நடக்கணும்ண்ணா.
ஆனா உங்களுக்கு என்ன சொல்றது, ஜோக்ஸ் அப்பார்ட், அந்த ப்ரமோல் இருக்கிறதுல விட்டுருங்க. பட் 10 வருஷமா
பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் இல்லையா? Thank you.
அலும்பு நாட்டீஸ் இதுதான் நம்மளோட நக்கலைட்ஸ்ல இருந்து வரப்போற அடுத்த சீரீஸ். இது வந்து ஒரு சிட்காம் சீரீஸ். இதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டைரக்டரை மேலே கூப்பிட்டுறலாம்.
நன்றி.
டைரக்ட் இப்போ நம்ம அலும்புநாட்டிஸோட ப்ரமோவை பார்த்துடலாமா? மோஷன் போஸ்டர் ஆக்சுவலி எப்படி இருந்துச்சு ப்ரமோ? மோஷன் போஸ்டர் எப்படி இருந்துச்சு? Okay, super. இப்போ அப்படியே நம்ம அலுமினாட்டிஸ் டீமை கூப்பிட்டுறலாமா?
Script writer Krishna, cinematographer editor Kanna, music director Vivek Saroj, Poly Vikram.
And இதில் முக்கியமாக நடிக்கிறது வந்து சசி அருண் நடிக்கிறாங்க, அதை பார்த்துட்டீங்க. அது இல்லாமல் அனீஷ் மேலே வாங்க, அனிருத், நீங்கள் இவங்களை ஸ்கூலில் பார்த்துருப்பீங்க. அலுமினாட்டிஸில் இப்போ அவங்க ரெண்டு பேர் நடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட கேரக்டர் ரொம்ப டிஸ்டிங்டிவாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இது வந்து ஒரு ஹாஸ்டல் இருக்கிற ஒரு 4 கைஸ் பற்றின வெப் சீரிஸ். ஹாஸ்டல் லைஃப்பை, இப்போ ஸ்கூல் லைஃப் ஹாஸ்டல் லைஃப்பை காமிக்கிற வெப் சீரிஸ். ஹாஸ்டல் உடனே பசங்க கர்ஸ் வேர்ட்ஸ் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, ரொம்ப நக்கலைஸோட பாணியில தான் இருக்கும். எல்லாரும் ஃபேமிலியாக பார்க்குற மாதிரியான ஒரு வெப் சீரிஸாக தான் இருக்கும். அதான் அலுமினாட்டிஸ்.
ஒரு ஈவெண்ட்டு நம்ம நக்கல் தெரியுமா, நம்ம ப்ரோசன் மாலில் ஈவெண்ட் போட்டிருக்காங்க, அதில் இருக்கேன்.
வேற என்னன்னா?
அண்ணா thank you so மச்ண்ணா, எங்கள் ஈவெண்ட்டுக்கு வந்து எங்களோட வெப் சீரிஸை லான்ச் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
அந்த payment
And congrats for your upcoming movie
அண்ணா அது அக்கௌண்ட்டுக்கு வந்து.
சரி, நான்
thank you.
ஆ சரி.
ஆ
Manoj Anna. Okay, let's welcome Vivek sir Anna. Anna.
Manoj அண்ணா, என்ன கோஸ்டிங்களா? உங்களுக்கு மைக் கொடுக்க மாட்டேன்ட்டாங்களா? யாரு மனோஜ் அண்ணனுக்கு மைக் கொடுக்கல? மனோஜ் அண்ணனுக்கு மைக் கொடுங்க. ஆர்த்தி, ஆர்த்தி, ஆடியன்ஸ் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், நீ மைக்கை கொஞ்சம் அவர்கிட்ட கொடு.
ஓகே. இல்ல இல்ல, வேற மைக் வருது.
வரேன்டா,
ஓகே, ஆன்ல தான் இருக்கு. ஆ
Hello hello hello.
Hello hello இல்ல வேண்டாம். So music music please.
Okay, ready ready. Vivek Anna on fire.
So music இன்னைக்கு வந்துடும்ல?
ட்விட்டரில் ட்ரெண்டிங் இல்ல, டிக்டாக்ல ஸ்டாரும் இல்ல, இன்ஸ்டா இன்ஸ்டால் பண்ண ஸ்பேஸும் இல்ல, கிளாஸுக்குள்ள மாசும் இல்ல, எக்ஸாம் இல்ல, பாசும் இல்ல, அதை பத்தி ஒரே பண்ணி யூஸும் இல்ல. துரு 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 பண்ண குரு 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 பண்ண கல கல வல கலக்குனா அலும்பு நாட்டிதான்.
அலும்பு நாட்டி அலும்பு நாட்டி அலும்பு நாட்டி.
கேன்டீன்ல என்ன
அதே பஜி ஒரே என்ன ஏன் சட்டி எங்க
தேடி பாருடா. சீனியர் எங்க
சீனா போட்டு போறான் அங்க பாஸ்வேர்டு என்ன?
அவன் எக்ஸ் பேருடா.
வாடகைக்கு அல்வா தரும் எங்க கிட்ட நைட்டு ஃபுல்லா முடிச்சு விட்டோம் நாங்க வந்தா கேங்கடா. வேற வேற ஊருனாலும் மாமன் மச்சான் நாங்கடா. சிஏ இல்ல சிட்டிசன் தாங்கடா. அலும்பு நாட்டி அலும்பு நாட்டி அலும்பு நாட்டி. ட்விட்டரில் ட்ரெண்டிங் இல்ல, டிக்டாக்ல ஸ்டாரும் இல்ல, இன்ஸ்டா எப்படி ரீசார்ஜ் பண்ண ஸ்பேஸும் இல்ல.
மாசம் இல்ல, எக்ஸாம்பிள் பாசும் இல்ல, அத பத்தி பொறி பண்ணி யூஸும் இல்ல.
தித்தக்கு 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 என்றா தித்தக்கு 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 தித்தக்கு.
கிரஷ் பேரு என்ன?
சிங்கிள் நண்டா போடா பண்ண ஸ்டேட்டஸ்ல என்ன?
அவன் வாய் பெஸ்டிடா. அடி தட்டி வந்தா
ஓடி போகும் வேகமாவ வாய் கொம்புக்குன்னா வந்து மோதி பாருடா. ஒரே பிரஷர் பண்ணும் நாங்க ரொம்ப க்ளோஸ்டா. பாசத்துக்கு பஞ்சம் இல்ல, we are middle கிளாஸ்டா. சாதி மதம் பேதம் இல்ல, செக்குலர் பேசுடா. திருச்சி ஆள நினைச்சா அட உங்களாசுடா. அலும்பு நாட்டிஸ் அலும்பு நாட்டிஸ் அலும்பு நாட்டிஸ் அலும்பு நாட்டிஸ்.
அலும்பு நாட்டி.
சசினா, நீங்களும் பாட போறீங்கன்னு ஏட்டு இருந்து மறைச்சிட்டீங்க பாத்தீங்களா?
ஆமா, சொன்னா விட மாட்டீங்களா? அதுதான்
இல்ல, நான் வந்திருக்கவே மாட்டேன்.
அது தெரியும். அப்புறம் இவங்கெல்லாம் எப்படி உட்காருவாங்க, அதான் அப்படியே சொல்லாம இறங்கிடலாம்.
Okay, super super, thank you thank you Saravana.
So இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்பான்சர்ஸ்க்கு thank பண்ண வேண்டிய நேரம்.
Yes, கண்டிப்பா. Thanks to our sponsors, food partner Jamson guys.